அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தங்கத்தை நம்மிடம் ஈர்ப்பதற்கான மிக முக்கியமான சில விஷயங்கள்ங்க. இப்போ சமீப காலங்களில் நம்முடைய சேனலில் நான் நிறைய பிரச்சனைகளுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அதான் மாதிரியே நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேர் அதை செஞ்சு பயல் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தங்கம் நம்மிடம் சேருவதற்கு மிக முக்கியமான ஸ்விட்ச் வேர்டு என்ன, அதை மாதிரி மிக முக்கியமான எண்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு எட்டா கனியாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த காலத்தில் வாங்கின தங்கத்தை நிறைய பேர் அதை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்க முடியாமல் குடும்ப சூழ்நிலைக்காக போய் அடகு கடையில் வச்சு அதை வந்து அந்த நகையை மீட்கவே முடியாத ஒரு நிலையில இருப்பாங்க. அப்படியானவர்கள் அவங்களுடைய தங்கத்தை அடகு கடையிலிருந்து மீட்டெடுக்கவும் மேலும் புதிதாக தங்கத்தை வாங்குவதற்கும் இந்த வார்த்தைகளும் இந்த எண்களும் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். இது வந்து நீங்க வீட்டில் இருக்கிற இடத்துல இருந்தே எப்போ வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம். இதற்கு எந்த வித விதிகள்லாம் கிடையவே கிடையாது. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை உச்சரிப்பதற்கும் இந்த குறிப்பிட்ட எண்களை உச்சரிப்பதற்கும் இவங்க தான் செய்யணும், குளிச்சுட்டு தான் செய்யணும், அசைவம் சாப்பிடாம இருந்தால் தான் செய்யணும், தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த வித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த எண்கள் தாங்க தங்கத்தை உங்களிடம் பல மடங்கு ஈர்த்து கொண்டு வந்து தரக்கூடிய அற்புதமான எண்கள். இதை வந்து நீங்க தமிழ்லையும் சொல்லலாம், ஆங்கிலத்திலையும் சொல்லலாம், அல்லது உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து கன்வீனியன்ட்டோ அதில் வந்து நீங்க உச்சரிக்கலாம். எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். இப்போ நைட்டு நான் தூங்க போகிறேன், படுத்துக்கிட்டே நான் இதை உச்சரிக்கலாமா? தாராளமாக உச்சரிக்கலாம். நான் சமைக்கிறேன், சமைச்சிக்கிட்டே இதை நான் உச்சரிக்கலாமா? தாராளமாக செய்யலாம். அதனால் இந்த நேரத்தில் தான் செய்யணும், இந்த திசையில் உட்காந்து தான் செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. பட் ஆனால் இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதாவது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடாது. தனித்தனியான எண்களோட பெயரை மட்டும்தான் சொல்ல வேண்டும். ஒன்று ஜீரோ ஒன்று, ஒன் ஜீரோ ஒன் அப்படிங்கிறத தான் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இன்னும் உச்சரிப்பதை விட எழுதுவது இன்னுமே ரொம்ப நல்லது. பொதுவாகவே ஒன்று எழுதுங்க அப்படின்னா நூற்றி எட்டு முறை எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் சொல்கிறத விட வந்து எழுதுவது one zero one one zero one one zero one அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே ஒரு பேப்பர்லேயோ இல்லை நீங்கள் ஏற்கனவே மேனிஃபெஸ்டேஷன் பண்ண நோட்டுலாம் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா, அதில் வந்து இதை நீங்கள் எழுதி பார்க்கறதும் நல்லது தான்.
தங்கத்தை வந்து ஈர்ப்பதற்கு நமக்கு குரு பகவானோட அருள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதால தங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம மஞ்சள் நிறத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அதனால குரு பகவானை நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சோம்னா தங்கம் அதிகம் சேரும் அப்படின்றாங்க. அதனால நீங்க மஞ்சள் நிறத்திலான ஸ்கெட்சில் அல்லது மார்க்கர்ல இதை எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. மற்ற நிறத்துல எழுதக்கூடாதா அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பட்டு எல்லோ கலர் ஸ்கெட்சில் நீங்கள் எழுதும்போது இது வந்து இன்னும் கூடுதல் ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் சொல்ல சொல்ல நல்லா வேலை செய்யும். இப்போ நம்ம பார்க்கறது ஸ்விட்ச் வேர்ட்ஸ். அதாவது இந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்கும் பொழுது, இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம சொல்லும் பொழுது சில அதிர்வலைகள் உருவாகும் இல்லையா? அந்த அதிர்வலைகள் திரும்ப திரும்ப நம்ம சொல்வதன் மூலமாக தங்கத்தை நம்மிடம் மிக எளிதாக ஈர்க்க முடியும். ஏன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய முறை அதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இது ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தமிழில் கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு வந்து இதை உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆங்கிலம் தெரியாதவர்கள். அவங்க வந்து இதை அப்படியே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி இதை தமிழில் அப்படியே வந்து எழுதிட்டு நீங்கள் அதை வந்து உச்சரிச்சுக்கிட்டே வரலாம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த நான்கு வார்த்தைகள். Bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds now. இது வந்து தங்கம் மட்டும் இல்லைங்க, பணத்தையும் உங்களிடம் அதிக அளவில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் தான் இவை. அதனால இதை வந்து நீங்க முழு நம்பிக்கையோட இதை நீங்க சொல்லலாம். இதை சொல்வதால உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படுவ ஏற்பட போவதில்லை. மாறாக உங்களுக்கு நன்மைகள் தான் அதிகம் வரப்போகுது. இது வந்து நான் வந் ஒரு வாரம் சொன்னேன் எனக்கு ஒண்ணுமே நடக்கலை அப்படின்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. அட்லீஸ்ட் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் நீங்கள் அதை சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து ஒரு ஒரு மாதமாவது ஆகணும். தினம்தோறுமே ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பெய் செய்து இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் வந்து உச்சரிச்சுக்கிட்டே ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாகவே இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் உச்சரிக்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தாந்திரீக வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை உங்களிடம் ஈர்த்துட்டு வந்து தருவதற்கும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கம் ஒரு மடங்கு தான் அப்படின்னா அதை வந்து பல மடங்காக பெருக்கி உங்களிடம் தருவதற்கும் மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் தாங்க. ஆமாங்க, இந்த சந்தனம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. இன்னும் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சந்தன அபிஷேகத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பொன் பொருள் கிடைக்கக்கூடிய யோகம் வந்து நிறைய கிடைக்குமா. இப்போ கோவில்களில் வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சந்தன அபிஷேகம் பண்ணும்போது நாம் அமர்ந்து அதை கண்கூடாக பார்க்கணுமா. பார்க்கும்பொழுது அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அனுகூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி சுத்தமான சந்தனத்தை பன்னீரில் குழைத்து, அதாவது தேய்ச்சி, கட்டையில் தேய்ச்சி அதை வந்து நம்ம நெற்றியில் திலகமாக இட்டுக்கும் பொழுது தங்கம், பணமும் தங்கமும் நம்மிடம் அதிக அதிகமான சேர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சந்தன கட்டை வந்து உங்களுக்கு ஒரிஜினலாக சின்னதாக ஒரு துண்டு கிடைச்சதுன்னா கூட போதுங்க. நீங்கள் வந்து உங்கள் நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வச்சிங்கன்னா இந்த ஹோமம்லாம் செய்கிறாங்க இல்லையா, அங்கே வந்து அவங்களுக்கு சுத்தமான சந்தன கட்டைகள் வந்து கிடைக்கும். ஹோமத்துக்குன்னே சில பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதில் ஒரு துண்டு வாங்கி உங்களுடைய நகை வைக்கும் இடத்திலோ பணம் வைக்கும் இடத்திலோ இதை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக தங்கத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த சந்தன வாசனைக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எல்லாருமே சந்தனத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு, நல்ல சந்தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வந்து தவற விட்டுடாதீங்க. மேலும் இந்த தங்கத்தை வைக்கக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் யூஸ்வலாகவே தென்மேற்கு திசையில தான் தங்கத்தை நீங்கள் அதிகமாக வைக்கணும். தென்மேற்குல வைக்கலாம், வடமேற்குல வைக்கலாம். அது ரெண்டு திசையில மட்டும்தான் நீங்கள் உங்கள் வீட்டில் தங்கத்தை வைக்கணும். அதை தவிர மற்ற திசைகளில் நீங்கள் தங்கத்தை, அதாவது பீரோவில் வச்சு நீங்கள் தங்கத்தை அதில் வச்சுருக்கீங்கன்னா அந்த தங்கம் மிக விரைவிலேயே நம்மளை விட்டு போயிடும், வறுமை வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ரெண்டு திசைகளில் மட்டும்தான் நீங்கள் தங்கத்தை வைக்கணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கும் வடமேற்கும், சவுத் வெஸ்ட்டும் நார்த் வெஸ்ட்டு, இந்த இரண்டு திசைகளில் தான் நீங்கள் தங்கத்தை வைத்து சேர்த்துக்கிட்டு வரணும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக தென்மேற்குல வந்து நம்ம குபேர மூலைன்னு சொல்லுவோம், அங்கே தான் நம்ம வந்து பீரோ வைப்போம். அந் அதில் வந்து நீங்கள் பணத்தையும் நகையையும் வச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் அந்த பீரோவோட கதவு இருக்குது இல்லையா, டோர், அது வந்து நார்த் ஃபேஸிங்காக இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு அமைப்பாக அது இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பதிவில் ஒரு சக்தி வாய்ந்த எண் பார்த்தோம், நம்பர் பார்த்தோம், ஸ்விட்ச் வேர்டு பார்த்தோம், அதுக்கப்புறம் சந்தன தாந்திரிகம் பார்த்தோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி மெம்பர்ஸ் ஆகிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.